வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆண்டாக அமையப்போகிறது உங்களுக்கு. 8இல் சனியும் ராகுகேதுவின் தாக்கம் இருப்பதால் நீங்கள் சற்று நிதானத்துடன் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். எது எப்படி இருந்தாலும் உங்களின் அன்பாலும் பொறுமையாலும் பல தடைகளை தாண்டி வெற்றி அடையப் போகும் வருடம். செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. மேல் அதிகாரியிடம் பேசும்போது கவனம் வேண்டும். நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வரும். சுபகாரியங்களுக்காக கடன் வாங்க நேரும். எதையும் திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டும் நண்பர்களே. உடனே யாரையும் நம்பிவிடாதீர்கள். ராகு 7இல் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடு வரலாம். விட்டு கொடுத்து செல்வது குடும்ப அமைதியை காக்கும். சுபகாரியங்கள் நடக்கும் நண்பர்களே. குழந்தைகளின் கல்வி கவலைகள் நீங்கும். அவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி வரும். அஷ்டமச்சனி என்பதால் வாய்த்தொல்லை, செரிமான பிரச்சனைகள், கால்வலி போன்றவை ஏற்படலாம். உணவு முறை, தியானம் மன அழுத்தத்தை குறைக்கும் நண்பர்களே. வாகனங்களில் வேகத்தை குறைப்பது நல்லது. சனி பகவான் உங்களுக்கு பொறுமையையும் முதிர்ச்சியையும் கற்றுத்தரப்போகின்றார். கவலை வேண்டாம். எப்போது இறை அருள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் பிடிவாத குணத்தை மாற்றிக்கொண்டால் எதிலும் வெற்றியை தரும். முன்னோர்களின் ஆசையை பெறுவது மிக மிக நல்லது. பிறருக்கு நீங்கள் செய்யும் உதவி நற்பலன் தரும். முக்கிய முடிவுகள் எடுக்க ஜோதிடரின் ஆலோசனையை கேட்டு செயல்பட வேண்டும். நன்றி.